இன்றைக்கு பாருங்கள், நிறைய விஷயங்கள் நம்ம இடம் வந்து கெட்ட விஷயங்கள் எப்படி புகுத்தப்பட்டதுன்னே தெரியலைங்க. அந்த வகையில் பாலும் பழமும் சாப்பிடுவாங்க. இரவில் பார்த்தீங்கன்னா பால் செரிக்கிறதுக்கு ஒரு டம்ளர் பால் குடிச்சிங்கன்னா 4 மணி நேரம் ஆகும். இந்த பால் வந்து ஆசிட், பொதுவாகவே புளிப்புத்தன்மை உள்ளது. தொண்டைக்கு கீழே போச்சுன்னாவே முழுசாகவே, ஏன்னா அந்த பாலை நம்ம வர வைக்கும்போது தயிர் புளிப்பாயிருது இல்லை. ஸோ அந்த பாலோட அந்த புளிப்புத்தன்மையோடு நம்ம பழங்களை சாப்பிட்றோம். பழங்கள் வந்து ஆல்கலின், ஆசிடு தன்மை இல்லாதது, இயற்கை தன்மையை சார்ந்தது, இறைவன் தன்மையை சார்ந்தது, சாத்வீக உணவுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த உணவு சமைச்சதோடு சேர்ந்துச்சுன்னா சமைச்ச உணவாக மாறுமா, ஆல்கலினாக மாறுமா, சமைக்காத உணவாக மாறுமானா சமைச்ச உணவாக மாறும்போது நம்மளுடைய ஜீரண சக்தி கெட்டு போய் இதுதான் முதல்ல நம்ம நோய் உருவான. இது எப்படி இந்த தமிழகத்தில் பழக்கம் வந்ததுன்னே நமக்கு தெரியல. ஏதோ ஒரு சின்ன விஷயம் இன்னைக்கு உலகம் முழுவதும் பரவிடுச்சு. அதில் முக்கியமாக நம்ம நைட்டில் பால் பழம் சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, வாழைப்பழம் சாப்பிட்றவங்க. இது எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படின்றது நமக்கு தெரியல. தயவு செய்து இந்த மாதிரி பழங்களோடு சேர்ந்து ஜூஸ் போட்டு கொடுக்கறது இதெல்லாம் தவிர்த்துங்க. ஒரு மாதுளம் பழத்தை கூட தனியாக ஜூஸ் போடுங்க. அப்போ தான் அதனுடைய தனித்துவமாக உங்களுக்கு எனர்ஜி லெவல் வந்து உடம்புல அதிகமாக கிரகிக்கும். அதே மாதிரி மாம்பழத்தை தனியாக ஜூஸ் போட்டு குடிங்க. ஸோ அப்போ தான் அதனுடைய தன்மை வந்து அதிகமாகும். ஸோ இந்த வகையில் உங்களுடைய உணவு பழக்கத்தை கடைபிடிங்க, ஆரோக்கியமாக வாழலாம்.